சபையில எல்லாருடைய முகத்திலும் திகைப்புடைய அறிகுறி காணப்பட்டுச்சு. பல்லவ சைனியத்தை நாளைக்கு சூரியோதயத்துக்குள்ள யுத்தத்துக்கு கிளம்ப ஆயத்தம் செய்யுங்கன்னு. வாதாபி சைனியத்துல 5 லட்சம் வீரர்கள் மட்டும் இல்ல, சக்கரவர்த்தி வந்து சேர இன்னமும் அவகாசம் இருக்கிறது இல்லையா? சக்கரவர்த்தி கிட்ட இருந்து தூதன் ஓலை கொண்டு வந்திருக்கா. குமார சக்கரவர்த்தி சபையில கூடியிருந்தவங்களையெல்லாம் ஒரு தடவை கண்ணோட்டமா பார்த்துட்டு, உங்களோட அபிப்பிராயம் என்ன? எல்லாருக்கும் சம்மதம் தானே அப்படின்னு கேட்டார். சபையில எல்லாருடைய முகத்திலும் திகைப்புடைய அறிகுறி காணப்பட்டுச்சு. கொஞ்ச நேரம் நிசப்தம் குடிகொண்டுச்சு. உண்மை என்னன்னா, அங்க கூடியிருந்தவர்கள் எல்லாரும் யுத்தம் சம்பந்தமா அபிப்பிராயம் கூறுவதற்காக வரல. மகேந்திர சக்கரவர்த்தியுடைய விருப்பத்தையும் ஆணையையும் தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் அவங்க வந்திருந்தாங்க. 9 மாசத்துக்கு முன்னாடி சக்கரவர்த்தி வடக்கு போர்க்களம் போனப்ப அவங்க மேற்படி கொள்கையை அனுஷ்டித்து சக்கரவர்த்திக்கு சர்வாதிகாரம் கொடுத்தாங்க. இப்பவும் அதே உறுதியோடு தான் சபையில கூடியிருந்தாங்க. விஷயம் இப்படி இருக்கிறப்ப மாமல்லர் திடீர்னு எதிர்பாராத விதமா ஒரு பெரிய அபாயகரமான காரியத்தை செய்ய போவதா சொல்லி அதை பத்தி அபிப்பிராயமும் கேட்டதுனால எல்லாரும் மனக்குழப்பத்துல ஆழ்ந்து இன்னது செய்யறதுனே தெரியாம சும்மா இருக்கும்படி நேர்ந்துச்சு. மாமல்லர் எல்லாருடைய முகங்களையும் ஒரு தடவை கண்ணோட்டம் செலுத்தி பார்த்துட்டு, ஏன் எல்லாரும் மறுமொழி சொல்லாம இருக்கீங்க? இது என்ன மௌனம்? உங்க முன்னிலையில சொல்லத்தகாத வார்த்தைகள் ஏதாச்சும் சொல்லிட்டேனா என்ன? வீர பல்லவ குலத்துக்கு இழுக்கு தரும் காரியம் எதையேன்னு சொன்னேனா அப்படின்னு கம்பீரமா கேட்டாரு. இன்னமும் அந்த சபையில மௌனந்தா குடிகொண்டிருந்துச்சு. பெரியதொரு தர்ம சங்கடத்துல தாங்கள் அகப்பட்டு கொண்டிருப்பதா ஒவ்வொருவரும் உணர்ந்து வாய் திறவாம இருந்தாங்க. நல்லது, உங்கள ஒருத்தரும் ஆட்சேபியாதபடியால என்னுடைய யோசனையை ஒப்புக்கொள்ளறீங்கன்னு ஏற்படுது. சேனாதிபதி அப்படித்தானே அப்படின்னு மாமல்லர் சேனாதிபதி கலிப்பகையார குறிப்பா பார்த்து கேட்டாரு. அப்ப சேனாதிபதி கலிப்பகையார் எழுந்து, குமார சக்கரவர்த்தியோட கட்டளை எதுவோ அதுபடி நடக்க நான் கடமைப்பட்டவ. ஆனா அது யுத்தம்னு என்னால ஒப்புக்கொள்ள முடியல. மாமல்லர் சொல்லுவது சக்கரவர்த்தியுடைய அபிப்பிராயத்துக்கு மாறா இருக்கு. எவ்வளவோ தீர்க்காலோசனையின் பேர்ல பல்லவேந்திரர் நமது சைனியத்தை கோட்டைக்குள்ள கொண்டு வந்து சேர்த்திருக்காரு. மகேந்திர சக்கரவர்த்தி கோழை அல்ல, போருக்கு பயந்தவரும் அல்ல. சக்கரவர்த்தியுடைய அபிப்பிராயத்துக்கு மாறா நாம எதுவும் செய்யறது உசிதமல்ல அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்டதும் குமார சக்கரவர்த்தியோட முகத்துல ஆத்திரம் கொதிச்சுது. சேனாதிபதி, என்னுடைய வீர தந்தைய கோழைனோ பயந்தவர்னோ நான் சொன்னேனா? அதை விடவோ என்னுடைய நாவை நான் அறுத்துக்குவேன். என் தந்தையோட யுத்த தந்திரம் வேறு, என்னுடைய யுத்த தந்திரம் வேறு. அவர் இல்லாதப்ப என்னுடைய யுத்த தந்திரத்தை அனுசரிக்க எனக்கு பாத்தியதை உண்டு. சேனாதிபதி, பல்லவ சைனியத்தை நாளைக்கு சூரியோதயத்துக்குள்ள யுத்தத்துக்கு கிளம்ப ஆயத்தம் செய்யுங்கன்னு மாமல்லர் சொன்னாரு. சேனாதிபதி கலிப்பகையார் கொஞ்சம் தணிந்த குரல்ல, பல்லவகுமாரருடைய தந்திரம் யுத்த தந்திரம் இல்லை, தற்கொலை தந்திரம். வாதாபி சைன்யத்துல 5 லட்சம் போர் வீரர்கள் இருக்காங்க. பல்லவ வீரர்கள் லட்சம் பேருக்கு மேல இல்லை அப்படின்னு சொன்னாரு. மாமல்லர் கண்களில் தீப்பொறி பறக்க விழித்து சொன்னாரு. சேனாதிபதி, புள்ளலூர் போர்க்களத்துல பல்லவ வீரர் எத்தனை பேரு, கங்கப்பாடி வீரர் எத்தனை பேருன்னு உங்களுக்கு தெரியுமா? 50,000 கங்க வீரர்களை புறங்காட்டி ஓடும்படி நம்முடைய 10,000 வீரர்கள் செய்யலையா? போர்க்களத்துல ஆட்களுடைய கணக்கா பெரிது? வெற்றி அளிப்பது வீரம் அல்லவா? பல்லவ வீரன் ஒவ்வொருத்தனும் சளுக்க வீரர் 9 பேருக்கு ஈடானவ. கலிப்பகையாரே, இது உங்களுக்கு இன்னும் தெரியலையா அப்படின்னு மாமல்லர் கேட்டாரு. வாதாபி சைன்யத்துல 5 லட்சம் வீரர்கள் மட்டும் இல்லை, 15,000 போர் யானைகள் இருக்குதுன்னு கலிப்பகையார் சொன்னாரு. இருந்தா என்ன, நம்முடைய வீர தளபதி பரஞ்சோதியாருடைய கைவேலுக்கு அஞ்சி மதம் பிடித்த யானை இந்த காஞ்சி நகருடைய வீதிகளில் தரிகட்டு ஓடியது நம்முடைய சேனாதிபதிக்கு தெரியாது போல இருக்கு. தளபதி பரஞ்சோதியை போன்ற 1 லட்சம் வீர சிம்மங்கள் பல்லவ சைனியத்துல இருக்கிறப்ப புலிகேசியுடைய போர் யானைகளுக்கு நாம ஏன் அஞ்சணும் அப்படின்னு மாமல்லர் கேட்டார். இப்படியா விவாதம் முற்றி கொண்டிருக்கிறத பார்த்த முதல் மந்திரி சாரங்கதேவர் ரொம்ப கவலைப்பட்டாரு. பெரியவர் எழுந்து நின்னதும் மாமல்லர் பேச்சை நிறுத்தினாரு. ஒரு விஷயத்த நாங்க தெரிஞ்சுக்க விரும்புறோம். சக்கரவர்த்தி வந்து சேர இன்னமும் அவகாசம் இருக்கிறது இல்லையா? இந்த விஷயம் கோட்டை வாசல் காவலர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கா? ஒருவேளை இன்னைக்கு ராத்திரி சக்கரவர்த்தி வந்தா கோட்டை கதவை தாமதமின்றி திறந்துவிட காவலர்கள் ஆயத்தமா இருக்காங்களா அப்படின்னு முதல் மந்திரி கேட்டாரு. தளபதி பரஞ்சோதி அப்ப, ஆமா, அப்படித்தான் கட்டளையிட்டு இருக்க. ஒருவேளை சக்கரவர்த்தி பெருமான் தூதர்கள் மூலமா செய்தி அனுப்பக்கூடும்னு எதிர்பார்த்து அதுக்கும் தக்க ஏற்பாடு செஞ்சிருக்கேன்னு சொன்னாரு. தளபதி பரஞ்சோதி இப்படி சொல்லி வாய் மூடுறதுக்குள்ள மண்டபத்துடைய வாயில் காவலன் ஒருத்தர் விரைந்து உள்ள வந்து, சக்கரவர்த்தி கிட்ட இருந்து தூதன் ஓலை கொண்டு வந்திருக்கா, சிங்க லட்சணையோடு வந்திருக்கா அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட மாமல்லர் திகைச்சு போய் நின்னாரு. சபையில இருந்த மற்ற எல்லாரும் ரொம்பவும் நெருக்கடியான சமயத்துல தெய்வமே தங்களுடைய துணைக்கு வந்ததுன்னு நினைச்சவங்களா மனசுக்குள்ள உற்சாகம் அடைஞ்சாங்க.